அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கம்பு மாவு வச்சு எப்படி சப்பாத்தி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு சைடிஷ் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பச்சை பயிறு கிரேவி தான் செஞ்சுருக்கேங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் கம்பு மாவு சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ஹெல்த்தியான, உடம்புக்கு ரொம்ப வந்து சத்தான கம்பு மாவு சப்பாத்தி எப்படி செய்யலாங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ நான் வந்து கம்பு மாவு வந்து பிசையறதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுறேன். நான் ரெகுலராக இந்த மெத்தடில் தான் நான் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைவேன். உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். உப்போட வந்து தண்ணி போட்டோன்னே நல்லா கரைஞ்சி வந்துடும். இதோட நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நெய் இல்லை வேறு எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய், உப்பு, தண்ணி அது மூணும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரும். பார்த்திங்கன்னா எண்ணெய் மட்டும் மேலே பிரிஞ்சிருக்கும். உப்பு தண்ணியில் உப்பு வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சிரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு, எண்ணெய், தண்ணி எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு மடங்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு மடங்கு கோதுமை மாவுக்கு ஒரு டம் ஒரு மடங்கு வந்து நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். வெறுமனே கம்பில் மட்டும் நான் சப்பாத்தி வந்து உருண்டை உருட்ட முடியாது. அதனால் நான் வந்து சப்பாத்தி மாவு செய்யறதுக்கு வந்து கோதுமை மாவு ப்ளஸ்ஸு கம்பு ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு மடங்கு போட்டாச்சுல ஒரு மடங்கு வந்து நான் வந்து இப்போ கம்பு மாவு எடுத்திருக்கேன். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ரெண்டு ஒரு மடங்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஈஸியாக செய்ய வந்ததுக்கப்புறம் டூ is to டூங்கிற ரேஷியோவில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த கம்பு மாவு கொஞ்சம் பழகிடுச்சு, குழந்தைங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக கூட நம்ம கம்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒன்றே கால் டம்ளர் இப்போ சேர்த்துருக்கேன் அதில். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ கையை வச்சு கம்பு மாவு, கோதுமை மாவு, ஏற்கனவே நம்ம தண்ணி, உப்பு, எண்ணெய் எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம வந்து தண்ணி, உப்பு, எண்ணெய் வைக்கும்போது அடியில் வந்து பாத்திரத்தில் வந்து மாவு வந்து அழகாக ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் முன்னாடியே நான் வந்து தண்ணி, உப்பு, எண்ணெயை வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஒரே இதாக தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். எப்படி நம்ம கோதுமையில் வந்து நம்ம சப்பாத்தி செய்யும்போது சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் நம்ம கம்பு மாவும் மிக்ஸ் பண்ணும்போதும் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு சாஃப்ட்னஸோட ஒரு சப்பாத்தி மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. நான் குழந்தைங்க சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து உருண்டைகள் எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணிக்கலாம். கம்புல வந்து நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சிறுதானியத்திலேயே சிறந்த உணவுன்னா கம்புன்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப உகந்த உணவு. அதில் வந்து ஒரு கஞ்சி குடி கஞ்சி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கேன்னா நீங்கள் பெருசாக கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நம்ம இதில் வித்தியாசமே தெரியாது. நம்ம வந்து கம்பு மாவில் தான் செஞ்சுருக்கோங்கிற டிஃப்ரென்ஸே நமக்கு சுத்தமாக தெரியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுங்களுக்கு ஓரளவு டேஸ்ட் நல்லாவே பிடிச்சி போயிடும். இப்போ சூப்பரான கம்பு மாவில் செஞ்ச சப்பாத்தி இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே நம்ம பூரி கூட நம்ம செய்யலாம். இப்போ வந்து கம்பு மாவில் செஞ்ச சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் வந்து தொட்டுக்கே வந்து புரதச்சத்து நிறைந்த பச்சை பயிறு வந்து கிரேவி தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த கம்பு மாவு சப்பாத்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.